Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? மைதா மாவில் சப்பாத்தி போட்டு நம்ம குருமா வைக்க போகிறோம். நான் வந்து மைதா மாவில் எப்பவுமே சப்பாத்தி போட்டு கொடுப்பேன். பையனுக்கு parotta ஆசை வந்துருச்சுன்னா மைதா மாவை ரெண்டு மணி நேரத்துக்கு பிசைஞ்சு வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், சப்பாத்தி மாதிரி போட்டால் சூப்பராக இருக்கும். அந்த எண்ணெய் தடவி மடித்து போடுவோம்ல, அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. parotta விட அது நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்மளுக்கு. வீட்டில் கொடுக்கறதுனால பசங்களுக்கு ஒன்றும் செய்யாது. குருமா வந்து நான் வந்து முந்திரி பருப்பும் கசகசாவும் போட்டு செஞ்சிட்டு இருந்தேன். அன்றைக்கி ஒரு வீடியோவில் பார்த்தேன், கல்லை போட்டு செஞ்சாங்க. சரி நம்மளும் அது மாதிரி ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு இன்றைக்கி கல்லை போட்டு நான் குருமா வைக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் மைதா மாவு வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி பிசைஞ்சு வச்சுட்டேன். நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்க. இதில் வந்து கொஞ்சோண்டு சக்கரை போட்டு பிசைஞ்சு வச்சிருக்கேன். வேறு ஒன்றுமே போடல, முட்டை அதெல்லாம் எதுவும் போடல. உப்பு, தண்ணி, சக்கரை இது மூணையும் சேர்த்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நம்ம தேங்காய் அரைச்சிக்குவோம். தேங்காய் வந்து ஒரு நான் செய்கிற குருமாவுக்கு வந்து ஒரு மூணு பத்து தேங்காய் இருக்கும், அந்த அளவு வச்சுருக்கேன். இதில் வந்து முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து கடலை கடலை வந்து தோல் எடுத்துட்டு வச்சுருக்கேன். அப்புறம் கசகசா இது ஒரு கால் ஸ்பூன் இருக்கும், அந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது மூணையும் போட்டு அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு சரிங்களா? நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இப்போ கடல வாசனை செமையாக இருக்குது. கடலையை போட்டு அரைச்சாலே ஒரு வாசனை தான். சரி, இப்போ இது குருமா தாளிச்சிடுவோமா? இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சிருவோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் அந்த குருமா. ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ஒரு மராத்தி மொக்கு, அப்புறம் வந்து மூணு கிராம்பு, இதுதான் தாளிக்கிறேன். அப்புறம் வந்து சோம்புத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். அப்புறம் வந்து வெங்காயம். இந்த குருமாவுக்கு வந்து நிறைய வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்தலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் நிறைய போடுங்க, வாசமாக இருக்கும். இது நல்லா வெங்காயம் வதங்கட்டும். ஓகே, வெங்காயம் வதங்கிருச்சு. அது வந்து கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு கொஞ்சம் தாண்டி வதங்கினா போதும், ரொம்ப ப்ரௌன் ஆக வேண்டியதில்லை. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு போட்டுடலாம். இதுவும் நல்லா வதங்கட்டும். ஆ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்குவோம். இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன்.
க்ளோஸ் பண்ணிப்போம், அப்போ தான் நல்லா வதங்கும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், அப்புறம் வந்து மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் எல்லாம் போட வேண்டியதான். ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இது ரொம்ப காரம் வேண்டியதில்லை, ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் வேறு போட்டிருக்கோமா, அதனால் ஒரு ஸ்பூன் தான் போடுறேன். அப்புறம் கொத்தமல்லி தூள் அது ஒரு ஸ்பூன், இது ஒரு ஸ்பூன். இப்போ வந்து பீன்ஸு கேரட் ரெண்டும் போட்டுக்கோம். நம்ம வந்து பட்டாணி வச்சுருக்கேன். அந்த பட்டாணி வந்து நம்ம வந்து எண்ணெயில் போட்டு வதக்கக்கூடாது, வேகாது. அதனால நம்ம பட்டாணி எப்போ போடக்கூடாது. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் தான் போடணும். ஓகே, சும்மா ஒரு செகண்ட் வதக்கினா போதும். இப்போ தண்ணி ஊற்றிடலாம். குருமா வந்து நல்லா திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுதான் நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். அதாவது காய் முழுகிற அளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா நம்ம தேங்காய் ஊற்றும் போது அதில் இருக்க கொஞ்சம் தண்ணியில் அலசி ஊற்றுவோமா, அப்போ நிறையா வந்துடும் தண்ணி. இப்போ உப்பு போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே கொஞ்சம் போட்டேன், பார்த்து போட்டுக்கலாம், டேஸ்ட் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். ம் காய் வெந்தோடனே அப்புறம் நம்ம தேங்காய் ஊற்றலாம். இப்போ வந்து பட்டாணியை போட்டுடலாம். இது காஞ்ச பட்டாணி ஊற வச்சது. இந்த உரிக்கிற பட்டாணி கூட நல்லா இருக்கும். அது கொஞ்சம் இனிப்பாக இருக்குமா, என் பசங்களுக்கு பிடிக்காது. அதனால இந்த பட்டாணி தான் பிடிக்கும். க்ளோஸ் பண்ணி வச்சிருவோம். காய் வெந்தோடனே தான் தேங்காய் ஊற்றணும். ஓகே, காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்போ தேங்காய் ஊற்றிடலாமா? தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஏன்னா கடல தேங்காய் இதெல்லாம் கொதிச்சதுன்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் வாசனை வந்துடும். அதனால் கொஞ்ச நேரம் தான் தேங்காய் ஊற்றி. ஓகே, இது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிச்சதுன்னா ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து பைண்ட் ஆகிறதுக்காக அதுவும் நான் ரெண்டு நிமிஷம் சொல்கிறேன். ஓகேவா? ஓகே, குருமா ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? அப்படியே கடையில் பார்க்குற மாதிரியே இருக்கா? சூப்பராக இருக்கும். ஆஃப் பண்ணிடுவோமா? சப்பாத்தி போட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
மைதா மாவு பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது வந்து நீங்கள் காலையிலே பிசைஞ்சு வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி பிசைஞ்சு வச்சாலே போதும். கொஞ்சம் தின்னா தேய்க்கணும். தின்னா தேய்ச்சி போட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ என்ன செய்யணும், கொஞ்சம் தேய்ச்சிட்டேன்னா இப்போ எண்ணெய் ஊற்றிடுவேன். இதே மாதிரி தான் நான் சப்பாத்தியும் போடுவேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் தடவிட்டு இந்த parotta மாதிரி சுற்றுறது அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். சும்மா நார்மலாக நம்ம சப்பாத்தி போடுற மாதிரி போட்டாலே போதும். அவ்வளோதான். இது எவ்வளோ தின்னா தேய்க்க முடியுமோ தின்னா தேய்ச்சிட வேண்டியதுதான். என்னோடய சப்பாத்தி கட்டை வந்து கொஞ்சம் சின்னது, அதனால இப்படிதான் இருக்கும். எனக்கு அலுமினியம் ரொம்ப பிடிச்சிருந்தது உட்டை விட, அதனால இதை வாங்கியிருக்கேன். இது அலுமினியம். உட்டு வந்து இந்த பனி நாளையிலலாம் ஒரு மாதிரி ஃபங்கஸ் வர மாதிரி ஆயிடுதா, அதனால எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. நல்லா தின்னா தேய்ச்சிட்டேன் பாருங்க, பார்த்தா தெரியுதா எப்படி இருக்கு பாருங்க தின்னா. அப்படியே தோசைக்கல்ல போட வேண்டியதுதான். இது நல்லா உப்பி வரும் பூரி மாரி. சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. மைதா வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், அதனால் பொறுமையாக வேக வைக்கணும், அவசரப்படக்கூடாது. அது எப்படி இருக்குது பாருங்க, நல்லா parotta மாதிரி சாஃப்டாக இருக்கும். நீங்கள் காலையிலே பிசைஞ்சு வச்சிங்கன்னா என்ன ஆகுதுன்னா, அவங்க வந்து parotta வந்து வீசுறதுனால வந்து உங்களுக்கு அவங்க வந்து ஸ்ப்ரெட் பண்ண தேய்க்க போகிறது கிடையாது, வீசி தான் போடுவாங்க. அதனால தண்ணியாக இருந்தாலும் தெரியாது. நம்ம வந்து காலையிலே பிசைஞ்சு வச்சோம்னா அது ரொம்ப சாஃப்டாகி ஒரு மாதிரி ரொம்ப லூஸ் ஆகிடுதா மாவு, நம்மளால தேய்க்க முடியாது. ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி பிசைஞ்சு வச்சாலே போதும். ஏன்னா அப்போ தான் சப்பாத்தி உங்களுக்கு தேய்க்க வரும். கூட தண்ணி ஊற்றி பிசைஞ்சு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். பொறுமை வேணும். ஓகே, நம்ம மைதா சப்பாத்தி ரெடி. பார்க்கறதுக்கு பாருங்க, அப்படியே parotta மாதிரியே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்திலாம் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். எல்லாருக்கும் போட்டு கொடுத்துட்டேன். இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ஏன்னு வச்சுங்களேன், இந்த சப்பாத்தி வந்து நமக்கு லோ ஃப்ளேமில் வச்சு தான் வேக வைக்கணும். நம்மள்ட்ட மொத்தமாக கல்லெல்லாம் கிடையாது, இரும்பு கல் தான் இருந்தாலும் வந்து கடையில் விற்கிற மாதிரி செய்கிறாங்களா அந்த மாதிரி இந்த இந்த மொத்தம் இருக்கிற கல்லுலாம் நம்மள்ட்ட இல்லை. ஏன்னா அப்போ தான் வந்து அனல் தாங்கி அது வேகும்னு சொல்லுவாங்க. அதனால லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக போட்டு கொடுத்தேன். அதனால இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. இப்போ தான் நான் சாப்பிட போகிறேன். நீங்கள் வந்து நம்மளனாலும் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அது மாதிரி parotta லேயர் மாதிரி வருது பாருங்கள்.
ஓகேவா? சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து parotta தான் சாப்பிட்ணும், கடையில் வாங்கி சாப்பிட்ணுன்னு இல்லை. நம்மளுக்கு parotta போட தெரிலனாலும் நம்ம ட்ரை பண்ணோம்னு வச்சுங்களேன், என்னைக்கு என்ன ஆகுது, டைம் வேஸ்ட் ஆகுது, இடமே வீணாக போயிடுது. அப்படியே parotta பீஸ் எல்லாம் நமக்கு தெரியாது, நம்ம செய்யக்கூடாது. ஒரு ஆசைக்கு அந்த மாதிரி சாப்பிடணும்னா கடையில் வாங்கி சாப்பிட்டு போயிட வேண்டியதான். இது வீட்டில் அடிக்கடி சாப்பிடணும்னா இந்த மாதிரி சப்பாத்தி போட்டு சாப்பிடுங்க என்ன மாரி. ம் சாப்பிடவா? குருமா வந்து எப்போதுமே மேலே ஊற்றி சாப்பிடணும். அந்த பவுல்லே வச்சு சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிக்காது. அப்போ தான் ஊறி நல்லாயிருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. ரெண்டு மணி நேரம் தான் ஊற வச்சேன், ரொம்ப நேரம்லாம் கிடையாது. ரெண்டு மணி நேரம் தான் ஊற வச்சேன். வெங்காய பச்சடியோட இந்த குருமா. ஏன்னா நான் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி வெறும் கசகசாவும் முந்திரி பருப்பு போட்டு தான் நான் குருமா வைப்பேன். ஏன்னா முந்திரி பருப்புமே எங்கள் அம்மா போட மாட்டாங்க. நானாக இப்போ முந்திரி பருப்பு கொஞ்சம் போட ஆரம்பிச்சது. அவங்க வெறும் கசகசா போட்டு தான் குருமா வைப்பாங்க, நல்லாயிருக்கும். ஒரு வீடியோவில் பார்த்தேன், கடல போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. நான் இன்னைக்கு கடல போட்டுருக்கேன்னா எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். நானும் இன்றைக்கி தான் கடல போட்டு ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். சூப்பராக இருக்கும். நான் நினைக்கிறேன் எல்லா ஹோட்டல்லையும் இதுமாதிரி கடல போட்டு செய்வாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே நம்ம வந்து பெரிய பெரிய ஹோட்டல் பேர் சொல்லக்கூடாது, பெரிய ஹோட்டல்லாம் சாப்பிடுவோம்ல, அந்த டேஸ்ட் அப்படியே இருக்குது. நான் செஞ்சேன்ல இதேமாரி செய்யுங்க, நிஜமாக சொல்கிறேன், அதே டேஸ்ட்டில் இருக்குது, கொஞ்சம் கூட மாறுதல் இல்லை, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதுமாதிரி சப்பாத்தி போட்டு குருமா வச்சு சாப்பிட்டோம்னா அடையாளம் அடையாளம் அந்த போல் சாப்பிட்ட மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நான் பேரே சொல்லிடுறேன், அவ்வளோ நல்லாயிருக்கு. நம்ம வந்து ஒன்று சாப்பிட்ற ஒன்று சாப்பிடலாம், ரெண்டு சாப்பிட்லாம், அதுக்கு மேலே சாப்பிட போகிறது இல்லை. அதனால் எப்போயாவது இது மாதிரி செஞ்சு சாப்பிடல தப்பு இல்லை. மைதா மாவு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு சொல்கிறேன் நான். ஒரு ஆசை தானே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ம் வாய் நிறைய வச்சு சாப்பிட்றேன்னா ஒரு மாதிரி சங்கோச்சமாக இருக்குது வீடியோவில். இந்த வீடியோ முடிச்சுக்கலாமா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதேமாரி குருமா வச்சு இந்த மாதிரி சப்பாத்தி போட்டு சாப்பிடுங்க. நீங்களே எனக்கு நல்ல நல்லா சூப்பராக இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுவீங்க, எனக்கு அது நல்லா தெரியும். பாய்.